செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தூய்மைப் பணியாளர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்கும் மத்திய அரசின் நமஸ்தே திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டத்தில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, மத்திய அரசின் இலவச தொழில் பயிற்சி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டு வருவது குறித்து செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் நகர்ப்புற அமைச்சகத்தின் கீழ் நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தூய்மைப் பணியாளர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்கும் நமஸ்தே திட்டத்தின் கீழ் தூய்மைப் பணியாளர்களுக்கான கணக்கெடுப்பு முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நமது நாட்டில் தூய்மை பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த மத்திய அரசு மேற்கொண்டுள்ள மற்றுமொரு புதிய முயற்சிதான் தேசிய இயந்திரமயமாக்கப்பட்ட சுகாதார மேலாண்மை நடவடிக்கை திட்டம். இதனை National Action for Mechanised Sanitation Ecosystem Namaste என்று அழைக்கின்றனர். இத்திட்டத்தில் மாநகரம், நகரம், கிராமப்புறங்களில் கழிவுப் பொருட்களை சேகரிப்பவர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோரின் சுய விவரங்களை பதிவு செய்யும் கணக்கெடுப்பு முகாம் நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. நாமக்கல் மாநகராட்சி பகுதிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தெருக்களில் கழிவுகளை சேகரிப்பவர்கள் கணக்கெடுக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த மே மாதம் தொடங்கிய இப்பணிகள் ஜூன் இரண்டாம் வாரம் வரை நடைபெறுகின்றன. மத்திய அரசின் நகர்ப்புற விவகாரங்கள், வீட்டு வசதி, பஞ்சாயத்து ராஜ், குடிநீர், சுகாதாரத்துறை சார்பில் தமிழகத்தில் நாமக்கல் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மாநகராட்சிகளில் இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இதற்கென வடிவமைக்கப்பட்ட பிரத்யேக நமஸ்தே இணையதளத்தில் பதிவு செய்து கொள்வதன் மூலம் திடக்கழிவுப் பொருட்கள் சேகரிக்கும் பணியாளர்களை அதிகாரப்பூர்வமாக அடையாளம் காண முடியும். மேலும் அவர்களுக்கான சமூக பாதுகாப்பு, தொழில் அடையாள அட்டை, பாதுகாப்பு உதிரி உபகரணங்கள், நிதி சேமிப்பு மற்றும் உடல் நலன்கள், திறன் மேம்பாட்டு பயிற்சி ஆகியவற்றை மத்திய மாநில அரசு துறைகள் வழங்க முடிகிறது. நாமக்கல் மாநகராட்சியில் முதன்முறையாக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் இதுவரை சுமார் நானூறு பேர் தங்களை பதிவு செய்து கொண்டுள்ளதாகவும் மாநகராட்சி துப்புரவு அலுவலர் என் திருமூர்த்தி கூறுகிறார்.
நாமக்கல் மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் கணக்கெடுத்திருக்கோம். இதில் வந்து தெருவில் கழிவுகள் பொறுக்குபவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு பேர் கணக்கெடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக கணக்கெடுப்பு முடிந்தவுடன் இவங்களுக்கு வந்து அடையாள அட்டை வழங்கப்படும். அடையாள அட்டை மூலம் அவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள், திறன் மேம்பாட்டு பயிற்சி, கல்வி உதவித்தொகை மற்றும் அவங்க கழிவுகள் சேகரிக்கிறதுக்கு ஏதாவது வாகனங்கள் வாங்கணும்னாலும் அதுக்கான அஞ்சு லட்சம் வரைக்கும் கடன் உதவி வழங்கப்படும்.
தூய்மை பணியாளர்கள் மற்றும் கழிவுப் பொருட்களை சேகரிப்பவர்களுக்கு இந்த திட்டம் சமூக பாதுகாப்பை வழங்குவதாக நாமக்கல் மாநகராட்சியின் தூய்மை இந்தியா திட்ட மேற்பார்வையாளர் எஸ் ஈஸ்வரி தெரிவிக்கிறார்.
நமஸ்தே அப்படின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் கீழே பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேர்த்தையும் நம்ம வந்து கணக்கெடுத்துட்டு இருக்கோம். இந்த கணக்கெடுக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட குரல் ஒப்புதல் மூலியமாக தான் ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிக்கிறோம். அவங்களோட பேர், முகவரி, மொபைல் நம்பர், அவங்களோட ஆதார் கார்டு எல்லாமே ஆட் பண்ணுறோம்.
என் பேர் சந்தியா. நாமக்கல் மாநகராட்சியில் ரெட்டிப்பட்டி கிராம பகுதியில் தூய்மை காவலராக குப்பை எடுத்துகிட்டு இருக்கோம். காலையில் அஞ்சரை மணிக்கு வருவோம். இருபத்தி நாலு பேர் இருக்கோம். காலையில் ஏரியாவுக்கு போய் குப்பை தனித்தனியாக பிளாஸ்டிக் கவர் இது எல்லாமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருவோம். நாமக்கல் மாநகராட்சியிலேருந்து முகாம் போட்டிருக்காங்கன்னு வர சொல்லியிருந்தாங்க. நமஸ்தே முகாம்ட்டு இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் வந்து எல்லாத்தோடைய ஆதார் கார்டு, குடும்பத்தில் இருக்கிறவங்களது எல்லாத்துக்குமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. எல்லாமே ஒரிஜினல் கொடுத்து பதிவு பண்ணிக்கிட்டோம். இதில் வந்து என்ன யூஸ்னால் குழந்தைங்களுக்கு வந்து படிப்பு செலவுக்கு எல்லாமே பின்னாடி வந்து கார்டு மாதிரி கொடுத்து யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக கவர்மெண்ட்டுக்கு வந்து நன்றி தெரிவிச்சு.
என் பெயர் வைரமணி. நாங்கள் குப்பைகள்லாம் எடுக்கிறோம். பிளாஸ்டிக் கவர் இதெல்லாம் ஏரியாவுக்கு போய் எல்லாம் பிரித்து குப்பைகளை சேகரிக்கிற ரெட்டிப்பட்டி மாநகராட்சியில் நமஸ்தே திட்டத்தில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. அதில் எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டெல்லாம் பதிவு பண்ணி, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே பதிவு பண்ணி, பிள்ளைங்க படிப்பு சான்றிதழுக்கு எல்லாமே நலத்திட்டங்களை செய்து தர சொல்லி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நமஸ்தே இதுக்கு நன்றி.
உள்ளாட்சி பகுதிகளை தூய்மையாக வைத்திருக்கும் தூய்மை பணியாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு நமஸ்தே திட்டம் முதன்முறையாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் இளைஞர்களுக்கு பல்வேறு வகையான இலவச தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு இலவச தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் பெண்கள் தையல் பயிற்சி, பியூட்டி பார்லர் மேலாண்மை பயிற்சி, காஸ்டியூம் ஜுவல்லரி பயிற்சி, காளான் வளர்ப்பு பயிற்சி, சணல் பொருட்கள் பயிற்சி, பெண்கள் தையல் பயிற்சி உள்ளிட்ட முப்பத்தி நான்கு வகையான பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட எட்டாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்த ஆண் பெண் கிராமப்புற வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் இப்பயிற்சியில் சேர்ந்து பயனடைந்து வருகின்றனர். தற்போது இப்பயிற்சி மையத்தில் செல்போன் பழுது நீக்கல் பயிற்சியில் முப்பத்தி மூணு இளைஞர்களும், கம்ப்யூட்டர் அக்கவுண்டன்ட் பயிற்சியில் முப்பது பெண்களும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தின் இயக்குனர் ஆர் உமாபதி தெரிவிக்கையில்,
இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் காஞ்சிபுரத்தில் இயங்கி வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் கிராமப்புறத்தை சார்ந்த இளைஞர்கள், பெண்கள் இவர்களுக்கு வேலை வாய்ப்புடன் கூடிய பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயது வரை இருக்கலாம். பயிற்சியின் போது பயிற்சிக்கு தேவையான உபகரணங்கள், சீருடை, மதிய உணவு மற்றும் பயிற்சிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கப்படுகிறது.
இப்பயிற்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் மோகனராஜ். நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஹார்சிட்டி இன்ஸ்டியூட் நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து செல்ஃபோன் சர்வீஸ்ன்ற ஒரு கோர்ஸ் வந்து எடு எடுக்கிறாங்க இப்போது. ஸோ அது அது மூலிமா வந்து நான் செல்ஃபோன் பயிற்சி சிப் லெவலில் நான் கற்றுக்கிறேன். அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த இந்தியன் வங்கி வந்து இந்த கோர்ஸ் முடித்தவங்க மட்டும் சும்மா விடாமல் கோர்ஸுக்கு அப்புறமா வந்து எங்களுக்கு லோன் கொடுத்து சொந்தமாக வந்து ஒரு ஷாப் வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
என் பேர் பிரியதர்ஷினி. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். இந்தியன் வங்கி சுயதொழில் பயிற்சி மையத்துலேருந்து செல்ஃபோன் சர்வீஸ்க்காக வந்திருக்கேன். இங்கே ப்ராக்டிக்கலாகவும் தியரியாகவும் எல்லாருக்கும் சொல்லித் தராங்க.
இதுகுறித்து இந்தியன் வங்கி பயிற்சி மையத்தில் செல்போன் பழுது நீக்கும் பயிற்சி அளிக்கும் தமிழ்வாணி கூறுகையில்.
நான் இந்தியன் பேங்க் ஆர்சிட்டியோட செல்போன் சர்வீஸ் ட்ரெயினரு. இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு முப்பது பேர் வந்து செல்போன் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வரும்போது வந்து ஏதாவது ஒரு கற்றுக்கொள்ளணும்னு ஆர்வத்தோட வந்தாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் செல்போன் சர்வீஸை வந்து நல்லா இன்ட்ரெஸ்டடா எல்லா பர்சனும் கத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து டெம்பர் கிளாஸ் ரீப்ளேஸ் பண்றதுல இருந்து டிஸ்பிளே ரீப்ளேஸ் பண்றதுல இருந்து இதுல போர்டுல வந்து சிப் லெவல்ல வந்து காம்பனண்ட் ஐடென்டிஃபை பண்ணி சால்வ் பண்றதுல இருந்து எல்லாமே நாங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தீவிரவாதத்தை வேரோடு அகற்ற வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், தீவிரவாதத்திற்கு எதிராக உலக சமூகம் ஒன்றுபட வேண்டிய நேரம் இது என்று குறிப்பிட்டுள்ளார். உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் இணைப்பு திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்ததன் மூலம் ஜம்மு காஷ்மீரின் முன்னேற்றத்திற்கு இது பெரிதும் உதவிடும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், இந்த இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் ஜம்மு காஷ்மீரில் உள்ள வைஷ்ணோ தேவிக்கு மத சுற்றுலாவை மேம்படுத்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சுகாதார மற்றும் சாலை திட்டங்கள் ஜம்மு காஷ்மீரின் மக்களின் வாழ்க்கை தரத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்றும் திரு அமித் ஷா கூறினார். உலக உணவு பாதுகாப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், நாட்டு மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதிலும் உணவு மூலம் பரவும் நோய்களை குறைப்பதிலும் பாதுகாப்பான மற்றும் சுகாதாரமான உணவின் பங்கு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த ஆண்டின் கருப்பொருளாக உணவு பாதுகாப்பு செயல்பாட்டில் அறிவியல் என்பதாகும். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமது உணவு தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதாக திரு ஜே பி நட்டா குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். விவசாயிகளின் வருவாய் ஆதரவு திட்டம், சரியான நேரத்தில் கடன் மற்றும் ஊதியங்கள் மூலம் அவர்களின் வாழ்க்கைத் தரம் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வேளாண் கடன் அட்டை மூலம் நான்கு கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு நான்கு சதவீதம் என்ற குறைந்த வட்டியில் விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.